Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிஷ் செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களை வரைக்கும் பிடிக்கிற ஒரு chicken samosa செய்ய போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப பாருங்கள், அப்படியே அப்படியே மைல்டாக மெதுவாக உள்ள டேஸ்டியாக செமையாக இருக்கும். எப்படி செய்யலான்னு செஞ்சு காமிக்கிறேன் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பவுல்ஸில் வந்து ஆஃப் கேஜி மைதா மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து கம்மியாக தண்ணி தெளித்து தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மைதா மாவு இந்த அளவுக்கு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றி நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு டவலில் ஒரு அரை மணி நேரம் வந்து ஊறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி வந்து போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. இதை வந்து குக்கரில் வந்து கொஞ்சம் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு விசில் வந்து வேக வச்சு தனியாக எடுத்துக்கலாம். கூட ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்திக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் சமோசாக்கு டஃபிங் வைக்கிறதுக்கு தவா வச்சுருக்கோம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் சோம்பு கசகசா ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இது கூட வந்து ஆயில் வந்து நல்லா ஹீட்டாகி நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது இது கூட சேர்த்திக்கோங்க. இது நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இது கூட வந்து ஒரு மூணு தக்காளி நல்லா பொடியாக நறுக்கிறது அது கூட சேர்த்திக்கோங்க. இதையும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்திக்கோங்க. இது நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலு, அரை ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்லி பவுட்ரு. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து நான் சால்ட்டு சேர்த்திக்கிறேன். இது நல்லா வந்து ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியனும் வந்து தக்காளியும் நல்லா வந்து ரோஸ்ட் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து குக்கரில் வேக போட்டேன் பார்த்தீங்களா, அதை வந்து வெந்தண்ணுமே எடுத்து நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வீடியோ ரொம்ப லென்த்துங்கிறதுனால அதை நான் உங்களுக்கு காமிக்கல. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஆனியன் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து சிக்கனை சேர்த்திக்கலாம்.
இப்போ வந்து சிக்கன் இது கூட சேர்த்து நல்லா வந்து நல்லா கலக்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் வந்து ரோஸ்டட் ஆகட்டும். இப்போ வந்து நம்ம நம்ம வந்து சிக்கன் சமோசா செய்கிறதுக்கு எப்பயுமே வந்து நீங்கள் போன்லெஸ் சிக்கனே வாங்கிக்கோங்க. அப்போ தான் எலும்பு இல்லாத சாப்பிட்றதுக்கு குழந்தைங்கள சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன்லாம் வந்து அந்த மசால் வாசம்லாம் நல்லா போயிடுச்சு, நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ வந்து லைட்டாக வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து பெப்பர் சேர்த்திக்கலாம் லைட்டாக. இப்போ இதை நல்லா கலக்கிக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா சோமா சாஸ்க்கு டஃபிங் வந்து சிக்கன் இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். இது கொஞ்சம் நல்லா வந்து ஆறட்டும். பார்த்திங்கன்னா வந்து மைதா வந்து நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நமக்கு தேவையான அளவுக்கு ரவுண்ட் ஷேப்பாக வந்து உருட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஒரு பீஸ் எடுத்து இப்படி ரவுண்ட் ஷேப்பில் சின்னதாக கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து மூணு பீஸ் இல்லை நாலு பீஸ் வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு பீஸு. லைட்டாக வந்து மாவு போட்டுக்கலாம். மேலே இன்னொரு பீஸு, இது கூட வந்து லைட்டாக மாவு சேர்த்திக்கோங்க. ஏற்கனவே வந்து நான் வந்து சமோசா வீடியோ போட்டிருக்கிறேன், அதில் போய் பாருங்கள். இந்த மாதிரி மூணு பீஸ் இல்லை நாலு பீஸு நம்ம தேய்ச்சி இதை வந்து பெருசாக தேய்ச்சிக்கலாம். இதை நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா தனியாக நமக்கு வந்து பிரிஞ்சு வந்துடும். இப்போ வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக மூணு உருண்டையும் வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவும் வந்து தேய்ச்சி தவாவில் வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நம்ம வந்து தவா வச்சுருக்கிறோம். தவா ஹீட் ஆனன்னுமே இந்த சப்பாத்தி மாவு இருக்குது பார்த்தீங்களா, மூணு உருண்டையை வந்து ஒட்டுக்காக வந்து நம்ம தேய்ச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து போட்டு ஒவ்வொன்றா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆயிலில் தான் நம்ம வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். அதனால் வந்து ஆஃப் அரை வேக்காடு ஆனால் போதும், ரொம்ப வேகணுங்கிறது இல்லை. இந்த அளவுக்கு வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ பிளேட்டுக்கு இதை மாற்றிட்டு எல்லாமே இந்த மாதிரி சப்பாத்தி வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சப்பாத்தி வந்து ஆஃப் அரை வேக்காட்டில் எடுத்துட்டோம். இப்போ நாலு சைஸு கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை பிரிச்சிங்கன்னா பாருங்கள், கொஞ்சம் நல்லா ஆறுன வாட்டி பிரிங்க, உடனே பிரித்தோம்னா வராது. இந்த மாதிரி ஷேப் வந்து நமக்கு பார்த்திங்களா இந்த மாதிரி வரும். பிரித்து எடுத்துக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா நான் ரெண்டு லேயர் போட்டேன், அதனால் வந்து ரெண்டு லேயர் வருது. மூணு சப்பாத்தி மூணு உருண்டை போட்டதுக்கு மூணு லேயர் வரும். இந்த மாதிரி லேயர் லேயராக நம்ம வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணி பிரித்து எடுத்துக்கலாம். எல்லா சப்பாத்தியும் இந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா லேயரும் இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி வந்து ஒன்று மேலே ஒன்று நம்ம வச்சுக்கலாம். சரிசமமாக கட் பண்ணிக்கலாம். நம்ம வேணுங்கிற ஷேஃபுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா சோமாசா சீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மைதாவை வந்து நல்லா தண்ணியில் கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு ஷீட் எடுத்துக்கலாம். இப்போ இப்படி பண்ணி இப்படி ஒரு மடிப்பு, அவ்வளோதான். இங்கே ஓரத்தில் வந்து நீங்கள் மாவு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இது நல்லா அமுக்குனிங்கன்னா நல்லா வந்து டஃபிங் இதாகிக்கும். இப்போ பாருங்கள், உள்ளே இந்த மாதிரி வந்துருச்சா. இப்போ வந்து இதில் வந்து சிக்கன் வந்து நம்ம உள்ளே சேர்த்திக்கலாம். இதை லைட்டாக அதே போல் தொட்டு இதை உள்ளே மடித்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். சூப்பராக வந்து நமக்கு சோமசா ரெடி ஆயிடுச்சு. இது மேலே லைட்டாக அந்த மாவு அப்ளை பண்ணி அவ்வளோதான். இப்படி ஒரு அமுக்கு அமுக்குனிங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிக்கும். சூப்பராக பாருங்கள், இந்த மாதிரி சோமாசா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா ஷீட்டும் சோமாசா செஞ்சு எடுத்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணி நம்ம ஒவ்வொன்றா பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், எல்லா சோமாசாவும் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து டஃபிங் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டோம். இது ஆயிலில் வந்து எல்லாமே பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து தவாவில் வந்து ஆயில் ஊற்றி வச்சுருக்குறோம். ஆயில் நல்லா ஹீட் ஆகணுன்னுமே ஒவ்வொரு சோமாசாவும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ உள்ளே ஒவ்வொரு சோமாசாவாக உள்ளே விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சிக்கன்லாம் வந்து நம்ம வந்து வேக வச்சு தான் எடுத்துருக்குறோம். அதனால் வந்து உள்ளே வந்து நல்லா வேகணுங்கிறது இல்லை, வெளியே நல்லா வந்து மாவு வந்து கிறிஸ்பியாக வந்ததுன்னா போதும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக நல்லா வெந்து வந்துருச்சு. இது திருப்பிக்கலாம். இப்போ இதை இப்போ நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு. நல்லா செவக்க வந்த வாட்டி இந்த இந்த பதத்துக்கு வந்தோன்னுமே எடுத்துடலாம். இப்போ எல்லா சோமாசாவும் எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் விடணும், இல்லை கையில் வந்து எண்ணெய் பட்டுற போகுது. இந்த மாதிரி வந்து ஒரு கம்பி வச்சுக்கோங்க. கம்பி வச்சு லைட்டாக திருப்புறத்துக்கு நமக்கு வந்து சௌரியமாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா கிறிஸ்பியாக சிக்கனெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே வெந்திருக்கிறதுனால நமக்கு மேல் பாட்டம் மட்டும் வெந்தால் போதும். இப்போ பாருங்கள், சோமாசா வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வெந்து வருது பாருங்கள். நார்மல் சோமாசா நம்ம சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி சிக்கன் சோமாசா டிஃப்ரெண்ட்டாக வந்து வீட்டில் நான் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு எம்மியாக இருக்கும். எல்லா சோமாசாவும் இந்த மாதிரி போட்டுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சோமாசாவும் பொரித்து எடுத்துட்டோம். சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்குது. வீட்டில் நீங்களும் இந்த மாதிரி சோமாசா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு ரொம்ப எம்மியாக இருக்கும். நார்மல் சோமாசா விட சிக்கன் சோமாசா குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.